தபஸுங்கிறதுக்கே மனு சொல்லும் பொழுது தசகம் தர்ம லட்சணம் அப்படின்னு சொன்னார். இந்த பத்தும் எப்பவுமே அஸ்தேயம் திருடாம இருக்கிறது, தபசு, சௌச்சம், இந்திரிய நிகிரகா இப்படின்னு புலனடக்கம், தூய்மையாக இருத்தல், பொய் பேசாதிருத்தல், பிறர்களை வஞ்சிக்காமல் ஏமாற்றாமல் வருத்தப்படாமல் இனிமையாக பேசுதல், இந்த மாதிரியான தன்மைகள் தான் தர்மம்னு சொன்னாராம். இதுதான் தசகம் தர்ம லட்சணம்னு மனு காண்பிக்கிறார். அப்படி தர்மமாக சொல்லப்படக்கூடியதான என்ன உண்டோ அவைகளையெல்லாம் எப்பாடுபட்டாலும் கூட, கொஞ்சம் தன்னுடையதான உடம்புக்கு அசக்தமா இருந்தாலும் கூட அவைகளுக்கு கொஞ்சம் கூட குறைவு இல்லாமல் லோபம் இல்லாமல் சரீரத்தை வாட்டிண்டாவது அவைகளை பண்ணதுக்கு தான் பெயர் தபஸ்ன்னு பெயர். ஆத்துல ஸ்திரீகள் பண்ணக்கூடியதான எல்லா காரியங்களுமே தபஸு தான். ஏன்னா அவளுக்கு ஆத்துல இருந்துட்டு அத்தனை காரியங்களை யாகாதி, அதாவது யாகம்னா ஆராதனம், ஆராதனாதிகளுக்காக அவ பண்ணக்கூடியதான ஏற்பாடுகளாகட்டும், அதுக்காக அவ பண்ணக்கூடியதான தலிகை பண்ணறதாகட்டும், அதற்கு அவ பண்ணக்கூடிய உபகாரங்களாகட்டும், இது எல்லாமே அவ தெரிஞ்சு சந்தோஷமா முடிஞ்சு பண்றா, உடம்பு இடம் கொடுத்து பண்றா அப்படிங்கிறது இல்ல. ஆனா அது கொஞ்சம் வாட்டிண்டாவது குழந்தைகளை பரிபாலனம் பண்ணுறது, குழந்தைய காட்டிலும் மிருதுவாக பார்த்து கொள்ளப்பட வேண்டியவனான எம்பெருமான பரிபாலனம், அதாவது பரிபாலனம்னா திருவாராதனாதி கிரமத்தினால அவனை ஆதரித்து வைப்பதற்காக பண்றது, அவனை அந்த எம்பெருமானை ஆத்த காப்பாற்றக்கூடிய எம்பெருமானை ஆதரித்து நம்ம ஆத்துல எப்பொழுதுமே சுமுகனாக, சுமுகன்னா இனிய முகம் கொண்டவனாக, அதே மாதிரி அபிமுகனாக நம்மளையே பார்த்துட்டு இருக்கக்கூடியவனாய், நாம வரும்பொழுது முகத்தை திருப்பிக்க திருப்பிக் கொள்ளாமல் நம்மாத்துக்கு அனுகிரகம் பண்ணறதுக்கே இருக்கானே, அத அந்த பிரசாதத்தை வாங்கி கொடுக்கக்கூடியவன் ஆராதனத்தை பண்ணக்கூடியதான நம்ம ஆத்துக்காரர் தானே, அல்ல நம்ம ஆத்துல இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் தானே அப்படிங்கிறதுக்காக அவளுக்கு அவ பண்ணக்கூடியதான பணிவிடை. இந்த காரணங்களால அவள் எல்லாருமே ஸ்திரீகளும் கூட தபஸ் பண்றா, புருஷாலும் கூட தபஸ் பண்றா. புருஷாள் யாகம் பண்ணும் பொழுது, தியானம் பண்ணும் பொழுது, காயத்ரி ஜபிக்கின்ற பொழுது, வேதாதிகளை சொல்லும் பொழுது வாக்யஜ்ஞம் பண்றா. வேதாதிகளை சொல்ற பொழுது, காலக்ஷேபாதிகளை சொல்லி கேட்கறதுங்கிறதான பொழுதெல்லாம் யஜ்ஞங்கள் தான். இப்படி எல்லா விதமானதான யாகமோ யஜ்ஞமோ தபஸோ இது எல்லாவற்றிலேயும் ஈடுபட்டிருக்கக்கூடியதான நாம எல்லாருமே கூட தபசுகள் தான், தபஸ்விகள் தான். இப்படி அதிகமாக தபஸிலேயே மாத்தி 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 நல்ல விஷயங்களிலேயே தபஸிலேயே தபஸினுடைய அங்கமா இருக்கக்கூடிய இவற்றிலேயே மனசை செலுத்திண்டு இருக்கக்கூடியவாளுக்கு எங்கேருந்து கொஞ்சமாவது பாப்பம் வரப்போகிறது? இருந்த பாப்பம் தான் எப்படி கழியாமல் போய்விட போகிறது? அதனால போய பிழை புகுதருவான் நின்றனவுங்கிறது நம்மளுக்கு வந்து சேரவே சேராத இருக்குமா? நமக்கு இனிமே புகுதருவதற்கு ஒண்ணுமே இல்லைங்கிறதாக இருக்கக்கூடியதான ஒரு தபஸ். அதனால தபோ நிர்தூத்த கல்மஷான்னு அந்த சதரூபாவை சொல்லுவாரானால் ஸ்திரீ தபஸ் பண்ணுவாளான்னு கேட்டால் ஸ்திரீகள் பண்ணக்கூடியதான தபஸ் ஸ்திரீ புருஷ பேதம் இல்லாமல் எல்லாருமே தபஸ் பண்ணலாம்.
அவரவர்களுக்கு அவரவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு விதமானதான தபஸ். செய்வன திருந்த செய்தல், தான் செய்யக்கூடிய கர்மாக்களை தான் பண்றோங்கிறத எண்ணம் இல்லாமல் பிறருக்காக எம்பெருமானுக்காகங்கிறத பண்ணுதல். அப்படி பண்ணும் பொழுது கொஞ்சம் போறோம் தேக அசௌகரியம் இருந்ததுன்னா கூட அதை கணிசிக்காமல் எம்பெருமானுக்கும் ஆச்சாரியாளுக்கும் ஆத்துல இருக்கக்கூடிய பெரியவாளுக்கும் இன்னும் யார் யாரெல்லாம் பெருமாளை அபிமுகனாக நம்ம ஆத்துக்கு வாங்கி கொடுக்கிறாளோ அது சின்ன தன்னுடைய பிள்ளையாகவே இருந்தாலும் கூட அதையெல்லாம் கணிசிக்காமல் அவ அனுகிரகத்தை பெற வேண்டுங்கிறதுக்காக, அதை அவ வாங்கி கொடுக்குறாங்கிறதுக்காக நாம அதுக்கு உபகாரம் பண்றோமே, இது எல்லாமே கூட தபஸ் தான். கோவில்ல பட்டாச்சாரியார் பெருமாளுக்கு நேரடியாக தொட்டு கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருப்பாரானால் அந்த காரியத்திற்கு எல்லா விதத்திலேயும் இங்க இருக்கக்கூடியதான கைங்கரிய பரர்கள் எல்லாரும் கூட தபஸ் தான் பண்ணுகிறார்கள். இப்படி தபஸ் பல ரூபமாக கிடக்கும். தபஸ் பல பேராலே பண்ணப்படக்கூடியதாக இருக்கும். தபஸ் நிச்சயமாக ஒருத்தரை தபிக்க வைக்கும், பிரகாசிக்க வைக்கும், அவரை நன்னா பண்படுத்தி வைக்கும், பாபங்களிலே கொளுத்தி வைக்கும். அதனால தபஸ் எல்லாருக்கும் சேர்ந்தது.